ஆச்சு. <laughs> ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே எல்லாம் எப்படி போச்சு? பாருங்க, காயத்ரி குள்ளப்பூதம் மேலே நின்றுக்குது பாருங்க. குள்ளப்பூதம். ம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இன்னைக்கு தூக்கம். கரண்ட் வேறு போயிடுச்சு, கரண்ட் இன்னும் வரல. பார்த்தீங்கன்னா இங்கே காரை வந்து உள்ளே நிப்பாட்டலையா அப்படின்னு கமெண்டில் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. உள்ளே நிப்பாட்டலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அட்டை வந்து இந்த அட்டைக்குள்ளே வந்து கார் நிறுத்தணும்னா நம்ம வழி அடைச்ச மாதிரி இருக்கும். சரி, இந்த பக்கம் சைடில் நம்ம ஏதாவது பந்தல் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு கேட்டால் ஹவுஸ் ஓனர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, பந்தல் போடக்கூடாது, போட்டால் வீட்டு முன்னாடி அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. தார்பாய் வேணால் கட்டிக்கலாம்னு சொல்கிறாங்க. தார்பாய் கட்டினா தான் அசிங்கமாக தெரியும். சரி வேண்டாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு கவர் ஆர்டர் பண்ணிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ கவர் வந்துச்சுன்னா எடுத்து உள்ளே நிறுத்திட்டு கம்மன் டூ வீலர் எடுத்துக்க வேண்டியதுதான். வெளியே அனாதையாட்டம் நிற்கிது. இல்லை அந்த மரத்துலேருந்துங்க பூச்சி அந்த குப்பை அதெல்லாம் வந்து விழுகுது அப்படியே மேலே. பெட்ரோல் அடித்து மேலே ஏற முடியாதுங்க. கார் ஆகும் எடுத்தோம்னா பெட்ரோல் அடித்து மேலே ஏற முடியாது போல இருக்குது. ஏன் ஜிம்மி தங்கக்குட்டியை நல்லா குளிச்சிட்டாரு. நான் இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தூங்கி எழுந்திரிச்சேன். காயத்ரி வந்து துணி காய போட்டுக்கிறா பாருங்க. இதான் நடந்துட்டுருக்குது எங்கள் வீட்டில் ஒரு சின்ன அப்டேட்டு. இல்லை நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க, சண்டே எல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லிடுறா. டி பாய் சொல்லிடு, பாய் பாய். <laughs>